காலைதோறும் ஆண்டவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. அப்ப காலைதோறும் அந்த கிருபையை நினைத்து ஆண்டவரை துதிக்கணும். ஆண்டவர் ஒரு புது நாளை காண செய்வதே கிருபை தானே. நம்ம உயிரோடு எழுந்திருப்பதே ஆண்டவருடைய கிருபை தானே. ஆஸ்பத்திரிக்கு போய் பாருங்க, எத்தனை பேர் கை கால் விளங்காம படுத்த படுக்கையில் இருக்கிறாங்க. கேட்டு பாருங்க, ராத்திரி நல்லா தான் படுக்கைக்கு போனாங்க, காலையில் எழும்புனா கை விளங்கல, கால் விளங்கல, இந்த பாதிப்பு எத்தனையோ பேரை பார்க்கிறோம்ல. அப்ப நம்ம காலையில நல்ல சுகத்தோட எழுந்திருப்பதே அவருடைய கிருபை தானே. அதுக்காக ஆண்டவரே எனக்கு தந்த நல்ல ஆரோக்கியத்திற்காக ஸ்தோத்திரம்னு துதிச்சிங்களா? அவருடைய கிருபை, கிருபை, கிருபை. தகுதியற்ற நமக்கு தேவன் காண்பிக்கிற தயவுதான் கிருபை. நான் தினமும் அவருடைய கிருபைக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவேன். அந்த கிருபை தான் நான் சார்ந்து நிற்கிறேன். அவர் எனக்கு வாக்கு கொடுத்தார், என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று. அதை நம்பித்தான் நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். தினமும் அதற்காக என் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவேன். நம்ம பல காரியத்திற்கு ஆண்டவரை துதிக்கணும். செய்த நன்மைகள், ஆண்டவரிடத்திலிருந்து பெற்ற ஆசீர்வாதங்கள், சுகம், விடுதலை, இதுக்கெல்லாம் ஆண்டவரை துதிக்கணும். அதை விட ரொம்ப முக்கியமான என்னன்னு தெரியுமா? சங்கீதக்காரன் சொல்றார், 66ஆம் சங்கீதம் 20வது வசனத்துல, என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் என் ஜெபத்தை தள்ளல, நான் ஜெபித்த போதெல்லாம் பதில் கொடுத்தாரு, அதற்காக ஸ்தோத்திரம். கிருபை என்னை விட்டு விலக்கவில்லை, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ரெண்டு காரியத்திற்காக நீங்க ஆண்டவரை துதிக்கணும். என் ஜெபத்தை நீங்க தள்ளாதபடி என் ஜெபத்தை கேட்டீங்களே, பதில் கொடுத்தீங்களே, ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை என்னை விட்டு விலக்காம என் மேல கிருபையாவே இருக்கிறீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்க, நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய கிருபை. எத்தனை ஆபத்து, எத்தனை பொல்லாத மனிதர்கள் சூழ்ந்திருக்கிறாங்க, எத்தனை கண்ணுக்கு தெரியாத பிசாசுடைய போராட்டங்கள். நம்ம டிராவல்ல போகிறோம் வருகிறோம், எத்தனை விபத்துகளை கேள்விப்படுகிறோம். நம்ம உயிரோடு இருப்பது, பாதுகாப்பா இருப்பது அவருடைய கிருபை தானே. ஆண்டவரே உம்முடைய கிருபை என்னை விட்டு விலக்காம இருக்கிறீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. என் ஜெபத்துக்கு கூட மரியாதை கொடுத்து என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறீங்களே, ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. அப்படி நன்றியோடு துதிச்சு பாருங்க, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். அந்த கிருபை விலகாது. உங்களுடைய ஜெபத்துக்கு எனக்கு என்ன கேட்பீங்களோ அதற்கு உடனே ஆண்டவர் பதில் தருவார். இன்றைக்கு கேட்பது உங்களுக்கு அருளி செய்வார். முதல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே என் ஜெபத்தை தள்ளாதபடி பதில் கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையை விலக்காதபடி உம்முடைய கிருபையினால் என்னை தாங்கி நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கும் என் ஜெபத்திற்கு பதில் தருகிறீர், அற்புதம் செய்கிறீர். ஒரு அற்புதத்தை இன்றைக்கு நான் பார்க்க போகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.